போயிடுச்சு. பாருங்க, இது கோவிலம்பாக்கம் நியர் பள்ளிக்கரணை காமாட்சி ஹாஸ்பிட்டல். ஒரு கார் பாருங்க, தண்ணியில் முங்கி இப்போ ஆஃப் ஆகிற ஸ்டேஜில் இருக்குது. ப்ளீஸ் பாருங்க பாருங்க, தண்ணி பாருங்க, நம்ம தண்ணி. நம்ம கார் ரோட்டில் தான் விட்டுருக்கோம். அதோட நிலமை என்னன்னு பார்க்கணும். பாருங்க, தண்ணியில் மாட்டிக்கிட்டு அது ஃபைனல் ஸ்டேஜில் இருக்குது. தண்ணி உள்ளே போயிடுச்சு இன்ஜினுக்கா. ஃபுல்லாகவே ஏரியா ஃபுல்லாகவே ஒரே தண்ணி தான், பார்த்தா தெரியும் உங்களுக்கு. அடுத்து மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஏடா ஏரி நினச்சிக்காதீங்க, இந்த தெரு போயிட்டுருக்கேன். நம்மளோட வண்டி என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல. இப்போ பாருங்க, பார்க்கிங் ஃபுல்லாக மினி காம்பவுண்டே ஃபுல்லாகிடுச்சு. சொன்ன மாதிரி நிற்குதா?
போன்றவற்றை பயன்படுத்தாதீர்கள். மின்சார சார்ஜரில் இணைப்பில் இருக்கும்போது செல்போனை பயன்படுத்தக்கூடாது.
Monsoon tips.
அக்கறையுடன் சூரியன் எஃப்எம். உங்கள் சூரியன் எஃப்எம்மில் பூர்ணா பூஜா ஆயில் சூரியோதயம். பூர்ணா பூஜா ஆயில் வாங்கும் போது ஸ்ரீ கந்தவிலாஸ் ஜவ்வாது விபூதி மற்றும் குங்குமம் இலவசமாக பெறுங்கள்.
இனி தொடரும் சூரியோதயத்தில் இன்றைய ராசி பலன்கள். அன்புக்குரிய மேஷராசினியர்களே, ஆக்கப்பூர்வமான செயல்பாடு. அன்புக்குரிய ரிஷபராசினியர்களே, அச்சம் தவிர்த்து செயல்புரிய வேண்டிய நாள். அன்புக்குரிய மிதுன ராசினியர்களே, ஓய்வு கிடைக்கக்கூடும். அன்புக்குரிய கடகராசினியர்களே, புகழ் கூடும். அன்புக்குரிய சிம்மராசினியர்களே, அன்பு வட்டம் விரியும். அன்புக்குரிய கன்னிராசினியர்களே, செயல்களில் ஊக்கம். அன்புக்குரிய துலாம் ராசினியர்களே.